ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபி சாப்பிடாம இருந்ததுனால அப்படியே மயங்கி போய் விழுக போகிறாங்க. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தாலும் தண்ணி குளத்துக்குள்ளே விழுந்திருப்பாங்க. ஆனால் ராகவ் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பறந்தடிச்சு ஓடி வர்றாங்க. ஓடி வந்து அப்படியே தாங்கி பிடிக்கிறாங்க நம்ம அபியை. ஆனால் அபி என்ன பண்ணுறாங்க, கண்ணு முழிச்சதுமே உனக்கு ஜூஸ் பாட்டில் பார்க்குறாங்க, இந்தா குடிச்சுக்கோ அப்படின்னு ராகவ் கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே மேற்கொண்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க அபி. கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் என்னை ஏன் காப்பாற்றுனீங்கன்னு கேட்க முடியாது, ஆனால் ஏன் ஜூஸை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி என் விரதத்தை கெடுத்துட்டீங்களே அப்படின்னு கண்டபடி திட்டுறாங்க. டென்ஷன் ஆகி ச்சே டேமிட் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க ராகவ். பின்னாடியே அபியும் வர்றாங்க. ரொம்ப தான் அப்படிங்கிற மாதிரி பூஜை பண்ணுற இடத்துக்கு அபியும் ராகவும் ஒன்றா வராங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அனுவும் ஆகாஷும் ஒன்றா வர்றாங்க. அவங்கள பார்த்ததுமே ஆகாஷ் அப்பா செம்ம காண்டாகிறாங்க. என்ன இது இவளோட ஒன்றா வரானே அப்படின்னுட்டு. இதுவே அனு பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் ரொம்ப ஆரத்தி எடுத்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அவங்க ஏழையாச்சே, அதனால அப்படியே கடுப்பில் நிற்கிறாங்க. அனுவும் ஆகாஷும் ஒன்றா அங்கே போயிட்டுருக்காங்க. பூஜை பொருள் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆகாஷ் இருந்துட்டு சொல்கிறாங்க, அப்படியே ஒரு வாளியை தூக்கிட்டு வர்றாரு, செம்மையாக கணக்கு போல இருக்குது. உடனே அனு சொல்கிறாங்க, என்ன வெயிட்டாக இருக்கா, நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, சிலர் மனசில் கணத்தை கொடுக்குறாங்க, அதை விட இது ஒரு கணம் பெருசு இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே அனு, என்ன நீங்கள் பெரிய கவிஞனாக இருப்பீங்க போல இருக்கே அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டா சரிதான், என்ன பண்ணுறது, புரியவங்களுக்கு புரிய மாட்டேங்குதே அப்படிங்கிறாங்க. ஏங்க புரியும்படி சொல்ல வேண்டியதானே அந்த பொண்ணுக்கிட்ட அப்படிங்கிறாங்க. அப்பா எப்படிங்க உங்களை மாதிரி இப்பெல்லாம் பேசவே முடியாதுங்க, புரிஞ்சும் புரியாத மாதிரியே பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அனுவும் அப்படியே ஒன்றா வந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துட்டு ஆகாஷ் அப்பா வயிறு எறிகிறாரு, இதை எப்படியாவது கட் பண்ணணுமே அப்படின்னுட்டு. உண்மையிலே சொல்லணும்னா அபி ராகவ் லவ்வை விட ஆகாஷ் அனு லவ் செம்ம சீனாக போயிட்டுருக்குங்க. அனு ஏற்றுக்கனா மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களோட குடும்ப சூழல், இவங்கெல்லாம் பணக்கார வீடு அப்படின்னு பயப்படுறாங்க. அவங்க பயத்துலேயும் ஒரு நியாயம் தானே இருக்குது. அங்கே அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வீட்டுக்காரர் வரலேன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. 7 சுமங்கலி பொண்ணுங்களுக்கு பாத பூஜை பண்ணுறாங்க. மாங்கல்ய பூஜை நல்லபடியாக முடியணும்னா அவங்க வீட்டுக்காரர் வந்து அவங்களுக்கு தண்ணி ஊற்றி கொடுத்து அந்த விரதத்தை முடிக்கணுமே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் இங்கே சொல்லிடுறாங்க. பூசாரி சொல்லிடுறாரு, இன்னும் அவர் வரலையே அப்படிங்கல ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. அவர் எங்கே வரப்போறாரு அப்படின்னு ஆகாஷ் அப்பா சொல்கிறாங்க. ராகவ் இருந்துட்டு எங்கள் அக்கா வீட்டுக்காரர் கண்டிப்பாக வரணுமே அப்படின்ட்டு அந்த சைடு அந்த பக்கத்து போயிட்டு பேசுகிறாங்க. மாமா ஃபோனை எடியா ஃபோன் எடியான்னு அவர் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக வராங்க. மாமா வந்துட்டாரு அப்படிங்கிறாங்க. ராகவ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பார்த்தீங்கன்னா ராகவ் மாமா யார் தெரியுமா, நம்ம முரளி தான். அங்கே முரளியாக இருக்கவர் இங்கே கிருஷ்ணாவாக வராங்க. முரளி கிருஷ்ணா போல இருக்கு முழு பேர். ஆனால் இங்கிட்டு முரளி இங்கிட்டு கிருஷ்ணான்னு வைக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. அனுவும் அபியும் வேகமாக வர்றாங்க. ஆகாஷ் போய் சொல்கிறாங்க, எங்கள் அக்கா வீட்டுக்கார் மாமா வர்றாங்க, வந்து பாருவாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஓடி வர்றாங்க. என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. Hi friends.